அனாதை கிரகங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் பல அண்டங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் நம் பால்வழி அண்டம். இந்த பால்வழி கண்டத்தில்தான் நம் சூரிய குடும்பம் உள்ளது. அதே போல திசைன் இந்த நட்சத்திரமும் இல்லாத தனித்து இயங்கும் சில கிரகங்களும் உள்ளன. இந்த கிரகங்கள் தான் அனாதை கிரகங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஆங்கிலத்தில் இதன் பெயர் ரோக் பிளானட் ஆகும். இதன் காரணம் இந்த கிரகங்கள் தன் நட்சத்திரத்தின் ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு தனியாக பயணிக்க தொடங்குகின்றன. அல்லது அந்த கிரகத்தின் தாய் நட்சத்திரம் சூப்பர் நோவா எனப்படும் வெடித்த பிறகு இந்த கிரகங்கள் ஈர்ப்பு விசை இழந்து பயணிக்க தொடங்கும். இவ்வாறு இருக்கும் அனாதை கிரகங்களில் பகல் இரவு என இந்த காலநிலைகளையும் கொண்டு இருக்காது. இந்த கிரகங்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் இருளில் மூழ்கியே காணப்படும். SIMB 0136 இது ஒரு அனாதை கிரகம், அதாவது ரோக் பிளானட் ஆகும். OGL E 2016 VLG 598 ஆகியவை இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில் மிகவும் முக்கியமான ரோக் பிளானட் ஆகும். இதுபோல நம் பூமி இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்றால், நம் பூமியில் இந்த காலநிலையும் இருக்காது, எந்த உயிரினமும் வளராது அல்லது உருவாகி இருக்காது. சில நுண்ணுயிரிகள் மட்டும் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.